அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி ஏழு, படைமாட்சி. குறள் எண் எழுநூற்று அறுபத்தி ஆறு. மறம் மானம் மாண்ட வழிச் செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. மறம் மானம் மாண்ட வழிச் செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. வீரம், மானம், நன்னெறி வழியில் செல்லுதல், அரசனின் நம்பிக்கை ஆகிய நான்கு பண்புகளும் படைக்குச் சிறந்தவையாகும். வீரம், மானம், நன்னெறி வழியில் செல்லுதல், அரசனின் நம்பிக்கை ஆகிய நான்கு பண்புகளும் படைக்குச் சிறந்தவையாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.